சார், வக்பு சட்டத்தை வந்து அமித்ஷா அவர்கள் தாக்கல் பண்ணும்போது வந்து இது இஸ்லாமியர்களுடைய சொத்துக்கள் வந்து பாதுகாக்கப்பட்டிருக்கிறது, ஆனால் என்ன காரணத்துக்காக தெரியல, பட் அதிமுக திமுக எல்லாம் எதிர்க்கிறாங்கன்ற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. பட் ஒரு முஸ்லீம்களுடைய சட்டத்தை வந்து இவங்க எதிர்க்கிறதுக்கான காரணம் சரியான காரணம் சொல்லலை அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க.
அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்தவரையில் ஏற்கனவே மாநிலங்களவையில் கூட நாங்கள் வைத்த கோரிக்கை என்னவென்றால், இன்னும் விரிவாக ஆய்வு செய்து இஸ்லாமிய பெருமக்களுக்கு ஏற்ற வகையில் இந்த சட்டத்தை மாற்ற வேண்டும் என்றுதான் சொல்லியிருக்கிறோம். அதன் அடிப்படையிலே தான் நாங்கள் சட்டமன்றத்திலே கொண்டு வந்த அந்த தீர்மானத்தை ஆதரித்தோம். நாடாளுமன்றத்திலே கொண்டு வந்த அந்த சட்ட முன்வடிவை மாநிலங்களவையில் எங்களுடைய உறுப்பினர்கள் இருக்கிறார்கள், நாங்கள் எதிர்த்து வாக்களித்தோம்.
ஏன் அது வந்து வர மாட்டேங்குது? அவர் மேல ஒழுங்கு நடவடிக்கை எடுக்கணும்.
செங்கோட்டையனை மரியாதைக்குரிய அண்ணன் செங்கோட்டையன் அவர்கள் எங்களுடைய கழகத்தினுடைய முன்னோடி. அவர் அவருடைய பணியை சிறப்பாக செய்து கொண்டிருக்கிறார். தேவையில்லாமல் இந்த கழகத்திலே ஏதாவது ஒரு குழப்பத்தை ஏற்படுத்த வேண்டும் என்பதற்காக சந்தர்ப்பவாதிகள், ஏற்கனவே சொன்னேன் அல்லவா, ஒருவரை கொண்டீர்களே, இது போன்றவர்கள் சில கருத்துக்களை சொல்லி இன்னும் ஊதி பெரிதாக்கி கொண்டிருக்கிறார். அவர் தன்னுடைய கடமையை சரியாக செய்து கொண்டிருக்கிறார். நீங்கள் சொன்னீர்கள் டெல்லிக்கு சென்றார், டெல்லிக்கு சென்றார், இல்லை என்று சொல்லவில்லையே. சென்றார், நிதியமைச்சரை பார்த்தார், வந்தார், அவ்வளவுதான், வேறொன்றும் இல்லை. இவர்களை இது போன்றவர்களை போல்தான் தேவையில்லாமல் இதற்கு காது மூக்கு வைத்து கழகத்திலே குழப்பத்தை ஏற்படுத்தலாம் என்று முயற்சி செய்கிறார்கள். அதனுடைய கோபத்தில் தான் சைதை துரைசாமி போன்றவர்கள் சொல்லுகின்ற கருத்திற்கு தொண்டர்கள் வேகப்படுகிறார்கள்.
அதை ஓபிஎஸ்ன்னு எடுத்துக்கலாமா சார்?
அது உங்களுடைய கருத்து, அது என்னால் ஏற்றுக்க முடியாது.
சார், இப்போ பாரத பிரதமர் இலங்கை போயிருக்கிறாரு. இந்த நிலையில வந்து தமிழக வெற்றி கழகம் சார்பில் வந்து கச்சத்தீவை மீட்கும் வரை 99 ஆண்டு காலத்துக்கு வந்து குத்தகைக்கு எடுக்கணும்னு ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்கிறாங்க. அதை கோரிக்கையாக வச்சிருக்கிறாங்க.
அது அவருடைய கட்சியினுடைய கோரிக்கை. அந்த கட்சியினுடைய கோரிக்கையின் அடிப்படையிலே இரண்டு அரசுகள் எடுக்கக்கூடிய முடிவுகள். ஏனென்று சொன்னால் மாநில அரசோ ஒரு மாநில கட்சியோ எடுக்கிற முடிவு அல்ல. இந்திய பிரதமரும் இந்திய அரசும் இலங்கை அரசும் உட்கார்ந்து எடுக்கின்ற முடிவு. சென்றிருக்கிறார், என்ன முடிவோடு வருகிறார் என்பதை நாம் பார்ப்போம்.
கடந்த தேர்தலில் வந்து நீட் தேர்வை ரத்து செய்யக்கூடிய ரகசியம் எங்களிடம் இருக்குன்னு சொல்லியிருந்தாங்க. இந்த நிலையில நேற்று இந்த சட்டமன்றத்தில் பேசும்போது நீட் தேர்வு உள்ளிட்ட பல்வேறு காரணங்களுக்காக சட்டப்பேரவை தலைவர்களை கூட்டத்துக்கு அழைச்சிருக்கிறாங்க. எங்களுக்கு ரகசியம் இருக்கு, அதிமுகவால் செய்ய முடியலன்னு சொன்னவங்களால இன்ன வரைக்கும் அந்த நீட் தேர்வை ரத்து செய்ய முடியல. இது குறித்து உங்களோட கருத்து?
திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர், இன்றைய முதலமைச்சராக இருக்கின்ற திரு ஸ்டாலின் அவர்கள் பல்வேறு வகையிலே தோல்வி அடைந்த காரணத்தினால் அந்த தோல்வியை மறைப்பதற்கும் மக்களுடைய மனங்களை திசை திரும்பாமல் செய்வதற்கும் சட்டமன்றத்திலே பல்வேறு தீர்மானங்களை கொண்டு வருகிறார். அது குறிப்பாக மத்தியிலே ஆளுகின்ற பாரதிய ஜனதா ஆட்சியின் மீது, பாரதிய ஜனதா கட்சியின் மீதும் அவர் தாக்குதல் நடத்துகிறார். காரணம், தமிழகத்திலே தோல்வி அடைந்து விட்டு அந்த தோல்வியை ஒன்று பாரதிய ஜனதாவை எதிர்ப்பது, அடுத்தது கேள்வி கேட்கின்ற கழகத்தினுடைய பொதுச்செயலாளர் எடப்பாடியை அவர் விமர்சனம் செய்வது. நீங்கள் பார்ப்பீர்கள் என்று சொன்னால் இப்பொழுது தொகுதி மறுவரை கேள்வியை எழவில்லை, அதற்கு ஒரு தீர்மானத்தை கொண்டு வருகிறார். கச்சத்தீவு 1974 அன்றைய முதலமைச்சராக இருந்த மறைந்த முன்னாள் முதலமைச்சர் திரு கருணாநிதி அவர்கள் முதலமைச்சர். அப்பொழுது அவர் ஏதோ ஒரு சூழ்நிலையில் அன்றைய பிரதமரோடு கூட்டு சேர்ந்து அதற்கு ஒத்துழைத்தார். ஆனால் இப்பொழுது திரு ஸ்டாலின் அவர்கள் சட்டமன்றத்திலே தீர்மானம் கொண்டு வருகிறார். அதே போல நீட் தேர்வு, தேர்தலுக்கு முன்பாக தந்தையும் பிள்ளையும் என்ன சொன்னார்கள்? எங்களிடத்திலே ஒரு ரகசியம் இருக்கிறது, நாங்கள் வந்தவுடனேயே ஒரு கையெழுத்து போட்டால் நீட் தேர்வு ரத்து செய்யப்படும் என்றெல்லாம் சொன்னார்கள். சொன்னவர்கள் பல்வேறு வகையிலே முயற்சி செய்தார்கள், முடியவில்லை. அடுத்ததாக கையெழுத்து இயக்கம் நடத்தினார்கள். ஒரு 30 லட்சம் கையெழுத்து வாங்கினோம் என்று சொல்லி சேலம் மாநாட்டிலே அது பறந்து கொண்டிருந்தது. இது இப்படி இருக்க இன்னும் ஓராண்டு காலத்திற்குள் தேர்தல் வர இருக்கிறது. இப்படி தேர்தல் வர இருக்கின்ற சூழ்நிலையில் இந்த கொடுத்த வாக்குறுதிகளை முழுமையாக நிறைவேற்றாத காரணத்தினால் எப்படியாவது மக்களுடைய மனங்களை மாற்ற வேண்டும், திசை திருப்ப வேண்டும் என்பதற்காகத்தான் நேற்றை கூட இந்த நீட் தேர்விலே ஒரு அறிக்கை விட்டு அங்கே கதை பேசிக் கொண்டிருக்கிறார். இப்பொழுது இன்றைய முதலமைச்சர் திரு ஸ்டாலின் அவர்கள் தோல்வியை மறைப்பதற்கும் மீண்டும் தேர்தலிலே வெற்றி பெறுவதற்குமாக மத்தியிலே இருக்கிற பாரதிய ஜனதாவை எதிர்க்கிறார், எங்களை எதிர்க்கிறார். கேள்வி கேட்டால் பதில் சொல்ல முடியாமல் திணறிக் கொண்டிருக்கிறார். அதுதான் யதார்த்தமான உண்மை.
செய்திகளை உடனுக்குடனும் துல்லியமாகவும் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.